சார், கார் சூர்யா ஸ்வீட்ஸோட ஓனர் சுந்தரம் ஓடுது. அவர் என்னோட அங்கிள் தான் சார்.
சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனர் காரா?
ஆமா.
அவர் போன் நம்பர் சொல்லு.
நம்பர் ஃபோன் பண்ண வேண்டாம் சார்.
இதுல ஏகப்பட்ட திருட்டுத்தனம் இருக்கும் போல இருக்கே.
சார், அவர் சன்ன வேணா உங்ககிட்ட பேச சொல்றேன் சார். கொடு.
ஆ,
ச்சே, சாரி சார், செல் ஆஃப்ல இருக்கு சார்.
என்ன உங்க பதிலே சரியில்லையே. யோ 103, அந்த டெலிபோன் டைரக்டர்ல நம்பரை பார்த்து சூர்யா ஸ்வீட்ஸ்க்கு ஃபோன் பண்ணு.
சார். Okay sir.
சாரிடா செல்லம், என்ன கோச்சிக்கிட்டியா? நான் இனிமே அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன்டா. நீ என்ன சொல்றியோ அது மாதிரியே கேட்குறேன். என்னடா கோவம் போகலையா? டேய், உனக்கு பிடிச்ச ஸ்ட்ராபெரி, சுடிதார் எல்லாம் வாங்கி தரேன். உன்னை டச் கூட பண்ண மாட்டேன்டா. ஒரு அடி கேப்லயே நடந்து வரேன்டா, போதுமா? இந்த பர்றா, எல்லாமே உன் சாய்ஸ் தான்டா. பேசாம மட்டும் இருக்காதடா செல்லம், ப்ளீஸ்டா. ஏய் அம்முக்குட்டி இல்ல, பேசுடி ப்ளீஸ் டி.
அப்படி வா வலிக்கு. வந்ததுக்கு அப்புறம் ஒன்னே ஒண்ணுன்னு கேட்ட கொன்னுடுவேன் உன்ன.
சேச்சே, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். எங்க குலதெய்வ ஐயனார் மேல சத்தியமா சொல்றேன்டா செல்லம், ப்ளீஸ்டா.
ஏமா, பப்ளிக் போனை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது, ஸ்டூபிடா பிஹேவ் பண்ற.
ஏய் கேக்குறியா
வெட்டி கதை பேசுறதுக்கா போனு?
ஹலோ, ச்சே இங்கடா சார், நீங்க தான் நான்சென்ஸ் மாதிரி பிஹேவ் பண்றீங்க.
என்ன?
நான் ஒன்னும் இங்க சும்மா பேசல, காசு கொடுத்து தான் பேசுறேன்.
அம்மா தாயே, அர்ஜென்ட்டா ஒரு ஃபோன் பண்ணணும். 2 நிமிஷம் பண்ணிட்டு வச்சிடுறேன். அப்புறம் நீ எவ்வளோ நேரம் வேணா உன் லவ்வை கண்டினியூ பண்ணலாம்.
டேய், நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன்டா.
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ், போனை வச்சிடாதடி.
சொன்னா கேளுடா, இங்க ஒரு சாவுகிராக்கி என்ன பேச விடாம டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான்.
ஏய் சொல்றத கேளுடி. டேய்.
வெய் போன. எவ்வளவு சார் ஆச்சு? எவ்வளவு சார்?
42 ரூபாமா.
Okay, thank you sir. Sir, Surya ஸ்வீட்ஸில் சுந்தர sir இல்லையா, வெளியே போயிருக்காரா?
சொல்லுங்க, என்ன செய்யலாம்?
சார், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க சார். நான் உடனடியாக போகணும் சார், இல்லைன்னா ஃப்ளைட் மிஸ் ஆகிடும் சார். ஒரு நிமிஷம் சார். ஹலோ,
அம்மா, நான் கண்ணன் பேசுறேன். என்ன விஷயம்? எந்த ஸ்டேஷன்ல இருக்கீங்க?
F4 police ஸ்டேஷனில் இருக்கேன்.
F4னா KK நகரா?
ஆமாம் கண்ணன், எவ்வளோ சொன்னாலும் இன்ஸ்பெக்டர் கேட்க மாட்டேங்கிறாரு. ஃப்ளைட்டுக்கு வேறு டைம் ஆகிட்டு இருக்கு.
அதை விட பெரிய சிக்கல்ல நான் இருக்கேன். ராதிகா உடனே இங்கே வரலைன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும்.
என்ன செய்யறதுன்னே தெரியல கண்ணன்.
அந்த எஸ்ஐ கிட்ட ஃபோன் கொடுங்க, நான் பேசுகிறேன்.
சுந்தரம் சார் சன்னு உங்ககிட்ட பேசணுமா?
ஆ, ஹலோ,
வணக்கம் சார், நான் சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனர் சுந்தரமோட சன் கண்ணன் பேசுகிறேன்.
சொல்லுங்க.
சார், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் இப்போ அங்கே வரேன் சார், பேசி கிளியர் பண்ணிக்கலாம். அந்த பொண்ணை மட்டும் கொஞ்சம் உடனே அனுப்பிச்சி விடுங்க சார்.
அது எப்படி சார் அனுப்ப முடியும்?
சார் ப்ளீஸ், அவங்க ரெண்டு பேரும் லவர்ஸ் தான், கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு ஸ்டேஷனில் இருந்தால் நல்லாவா இருக்கும்? 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. என்னவா இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுறேன் சார், ப்ளீஸ்.
சரி, எவ்வளோ நேரத்தில் வருவீங்க?
ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் சார்.
சரி வாங்க, அந்த பொண்ணை மட்டும் அனுப்பி வைக்கிறேன்.
Thank you sir. Sir, அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்க சார்.
ஆ, ஒரு நிமிஷம்.
ஹலோ
ராதிகா, பேசிட்டு இருக்கலாம் டைம் இல்லை. நீ ஒரு ஆட்டோ பிடிச்சி நேராக கிளம்பி ஜிஎம் சில்க்ஸுக்கு போ, டி நகரில் இருக்கு. என்ன கேட்டால் ஏதாவது சொல்லி சமாளிச்சிடு.
அப்போ அமர்?
அமரா நான் பார்த்துக்கிறேன், நீ உடனே கிளம்பி போ. ஆற்றுல இது விஷயமா எதுவும் பேசாத, நான் வந்து பார்த்துக்கிறேன். ஆ,
சரி கண்ணன்.
சீக்கிரம் போ. சார் எவ்வளோ ஆச்சு?
5 rupees sir. Sir balance sir.
சீக்கிரமா வாங்க. ஆ, எங்கே இவாளை காணோம்?
வா ராதிகா.
புடவையெல்லாம் எடுத்துட்டேளா? அப்படி என்ன அவசரம்? நிச்சயதார்த்த புடவை எடுக்க நல்ல நேரம்லாம் பார்க்க வேண்டாமா?
இல்ல அத்தை,
என்ன இல்ல? கண்ணன் எங்க?
ஏதோ முக்கியமான வேலையா போயிருக்காரு.
அப்படி என்ன முக்கியமான வேலை? எங்க போனா?
கடையிலேருந்து ஏதாவது ஃபோன் வந்திருக்கும், போயிருப்பான். நல்ல நேரம் போகிறதுக்கு முன்னால் புடவை எடுக்கணும்னு சொன்னேன் இல்லையோ? வா, முதல்ல போய் புடவை எடுக்கலாம் வா.
ஆமா பத்மஜா, நாம புடவை எடுத்துடலாமே.
ம் சரி, வாங்க போலாம்.
மன்னி,
இந்த சைடில் இருக்குடே.
என்ன மேடம் வேணும்?
பட்டு புடவை வேணும்.
காஞ்சிபுரமா பனாரஸா?
எங்களுக்கு காஞ்சிபுரம் பட்டு புடவை தான் வேணும். நிறைய ஜருகை இருக்கிறதா எடுத்து காமிங்கோ.
ம்,
நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குண்ணா.
பச்சை கலர் ராதிகாக்கு நல்லா இருக்கும்.
வேண்டாம் வேண்டாம், கண்ணனுக்கு ப்ளூ கலர் தான் பிடிக்கும்.
கட்டிக்க போறது ராதிகா, அவளுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கேளுங்க. ராதிகா, உனக்கு பிடிச்சத நீயே செலக்ட் பண்ணிக்கோமா.
எனக்கு பிடிச்சது ப்ளூ கலர் புடவை தான். அந்த செகண்ட் ரோல ஃபர்ஸ்ட் ஒன் அது. இல்ல இல்ல அது.
இதுவா? என் மாட்டு பொண்ணு கண்ணனுக்கு பிடிச்ச கலரையே செலக்ட் பண்ணிட்டா.
இதையே பேக் பண்ணிருங்க.
ஆமா, கண்ணனை இன்னும் காணுமே, எங்க போறேன்னு சொன்னா?
ஏதோ முக்கியமான வேலையா, வெயிட் பண்ண வந்துடுறேன்னு சொன்னாரு.
உன்னை இங்க வெயிட் பண்ண வச்சுட்டு அப்படி என்ன முக்கியமான வேலை?
பத்தோ, புடவை வாங்கியாச்சு இல்லையோ, போலாம் வா.
இதை பில் போட்டுடுங்க.
Thank you.
வாங்க சார்.
கண்ணன்,
நான் பார்த்துக்கிறேன் சார்.
சொல்லுங்க சார்.
நான் தான் கண்ணன், சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனர்.
ஓ, நீங்க தான் ஃபோன்ல பேசுனதா?
ஆமாம் சார்.
இவர்கிட்ட லைசென்ஸ் இல்ல, ஆக்சிடென்ட் வேற பண்ணிருக்காரு.
சார் தயவுசெய்து அவரை போக விடுங்க. என்ன கேஸாக இருந்தாலும் ஏன் மேலே போடுங்க சார்.
அது எப்படி மிஸ்டர் கண்ணன், ரூல்ஸ்னு ஒன்று இருக்குல்ல?
தோடா, இவர் இடிப்பாரா? இவர் வந்தா இவர் மேல கேஸ் பண்ணுமா? என்ன சார் இது? படிச்சவனுக்கு ஒரு நியாயம், படிக்காதவனுக்கு ஒரு நியாயமா?
பேசாம இரு.
சரி சார்.
நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
சரிங்க.
அதெல்லாம் முடியாது கண்ணன்.
சார் தயவுசெய்து கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கே தெரியும் இந்த காலத்தில் வேலை கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு. இவர் ஃபாரின்ல வேலை கிடைச்சிருக்கு, ட்ரைனிங்காக போயிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் கேஸ் கீஸ்னா அவர் ஃபியூச்சரே போயிடும் சார். சார் ப்ளீஸ் கொஞ்சம்
டைம் ஆகுது சார், ப்ளீஸ் சார். என் லைஃப் சார் இது.
என்னையா சொல்றீங்க? கேஸ் போட்டா கோர்ட்டு கேஸ்னு அலையணும்.
எவ்வளவு தருவாரா?
எவ்வளோ வேணா தரேங்க.
கண்ணன் ஒரு நிமிஷம், அடிப்பட்ட பையன் வந்துட்டோம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோம்.
கண்ணன், ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு.
சார் சார் ப்ளீஸ்
நீங்க கிளம்புங்க. என்னையா சொல்றீங்க? இவர் அனுப்பிடலாமா?
ஐயா என்ன சொல்றீங்களோ அதை கேட்டுக்கிறேன் சார்.
சரி, இவர் போட்டோம். கண்ணன் நீங்க இங்க இருக்கணும்.
நான் இருக்கேன் சார். கிளம்புங்க.
Thank you Kannan.
103 4 tea சொல்லியா?
sir. Okay sir.
ஆமா கண்ணன், அமர் உங்களுக்கு என்ன வேணும்?
க்ளோஸ் ரிலேஷன், பிரதர் மாதிரி.
சார்.
என்னையா?
சின்ன அடிதான் சார்.
சரி, பையனுக்கு ஒன்றும் பெரிய அடி இல்லை. பையனோட ஹாஸ்பிட்டல் செலவுக்கு நீங்க பணம் கொடுத்துருங்க.
ஆ, கொடுத்துட்றேன் சார். 2000 ரூபா இருக்கு.
என்னையா சார் 2000 ரூபா பணம் கொடுத்துருக்காரு, போதும்ல?
போதும் சார்.
இந்தாம்மா. அப்புறம் கேசு கீசுன்னு வரக்கூடாது.
ஐயாவே சொல்லிட்டீங்க, வரமாட்டேன் ஐயா. டேய் வாங்கடா போலாம்.
ஆ, போங்க.
அப்போ நானும் கிளம்பலாமா?
சரி, கிளம்புங்க. ஆ.
Thanks sir, வரேன்.
ஏண்டா கண்ணா இப்படி பண்ணினேன்?
சும்மா இரு தாத்தா.
எங்கடா போனேன்?
இல்லைப்பா, அது வந்து
ராதிகாவை காரணம் இல்லாமல் தனியாக விட்டு போயிருக்க முடியாது. உண்மையை சொல்லு.
இல்லைப்பா, அது வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்.
ஆக்சிடெண்ட்டா?
இல்லை, பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைப்பா. நம்ம ஊர் ரோடை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே. நாம் பார்த்து போனாலும் வரவன் பார்த்து வரணுமே. ஒரு வண்டி மேலே லேசாக உரசிடுத்து போலீஸ் கேஸ் ஆகிடுது. சரி, உங்ககிட்டலாம் சொன்னால் பயந்துருவீங்களேன்னு தான் சொல்லலை. ஆற்றுக்கு வந்து சொல்லிக்கலாம்னு விட்டுட்டேன்.
உனக்கு ஒன்றும் ஆகலையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
என்ன ஒண்ணுமில்ல, காரை பார்த்து நான் சொல்றேன், ஆக்சிடென்ட் பெருசா சின்னதான்னு. ஆ
டேய், அம்மா கிட்ட ஆக்சிடெண்ட்டை பற்றி எதுவும் சொல்லாத. ஏற்கனவே நிச்சயதார்த்த புடவை எடுக்க போயிட்டேன்னு தனியாக உட்காந்து புலம்பின்னு இருக்கா. ராதிகா வேற தனியாக விட்டுட்டு போயிட்டேன், என்னமோ ஏதோன்னு பயந்துன்னு இருக்கா.
இல்லைப்பா, சொல்லலை.
போ, போய் சமாதானப்படுத்து போ.
என்னம்மா ரொம்ப பயந்துட்டியா?
ஏண்டா, நீ ஒரு பொறுப்பான பையன் தானே, எந்தக்காக இவளை தனியா கடையில விட்டுட்டு போன? இவளே ஊருக்கு புதுசு, ஏதாவது நடக்க கூடாது நடந்திருந்தா என்ன பண்றது? அப்படி என்ன உனக்கு முக்கியமான வேலை?
சொல்கிறேம்மா.
நீ என்ன சொன்னாலும் நீ செஞ்சது தப்புதான். நாங்க பெரியவாளா இருக்கும்போது நீ எந்தக்கு நாள் கிழமை பார்க்காம புடவை எடுக்க போன? டே கண்ணா, இது வரைக்கும் நான் உன்னை திட்டினதே இல்ல. நானே திட்டும்படியா நடந்துண்டியே. போடா.
கண்ணா, என்னடா அது வீல் டிஸ்கர் ரத்தம் ஓட்டின்னு இருக்கு, என்னடா அது?
ரத்தமா?
அது ஒன்றும் இல்லைம்மா.
உண்மையை சொல்லுடா.
அது போகிறச்ச ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டுமா. சைக்கிள்காரன் குறுக்க வந்துட்டான். அதான் ராதிகாவை புடவை கடையில் வெயிட் பண்ண சொன்னேன்.
இத முதல்ல சொல்லப்படாதா?
என்னன்னா இது எல்லாம் அபசகுனமா நடக்கிறது. இவன் என்னடான்னா ஆக்சிடென்ட் பண்ணிட்டு வந்து நிக்கிறான். நான் கோதையாத்துக்கு போகும்போது அந்த கடங்கார ரங்கநாதன் ஷாம் பைக்ல வந்து மோதிட்டு ஒரே தகராறு. ஜாதகத்துல ஒரு வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணினா என் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்றா. எனக்கு பயமா இருக்கு. எதுக்கும் ஜாதகத்தை வேற ஜோசியரண்ட காமிக்கலாமா?
அம்மா என்னம்மா எதிர்ச்சியா நடக்கிறதெல்லாம் வச்சு நீ எது எதுவும் முடிவுக்கு வர?
இல்லடா கண்ணா, நாராயண மாமா நம்ம குடும்பத்துக்கு வேண்டப்பட்டவர். ஜாதகத்துல ஏதாவது குறை இருந்து நம்மளண்ட சொன்னா வருத்தப்படுவோம்னு மறைக்கலாம் இல்லையா? அதனால நாளைக்கே நாம வேற ஜோசியரை பாக்குறோம். என்ன?
சரி பார்க்கலாம்.
இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. குட்டி போட்ட பூனை மாதிரி அவ பின்னாலே சுத்திண்டு இரு.
நீ ஏண்டி ஆவேசப்படுற? உள்ளே போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ போ.
நான் போய் அந்த வீல் டிஸ்க் அலம்பிட்டு வரேன். ஆமா.
ராதிகா.
கண்ணன்.
அமருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேஃபாக அனுப்பிச்சாச்சு. இந்தா பேசு.
ஹலோ, நான் ராதிகா பேசுறேன். அமர், ஏர்போர்ட்டுக்கு சேஃபா போய் ரீச் ஆயிட்டியா?
சொல்லு ராதிகா. போர்டிங் பாஸ் கூட எடுத்துட்டேன். லக்கேஜ் செக்கிங்காக வெயிட் பண்றேன். ஃபைனல் கால் வந்துடும்.
உங்ககிட்ட நிறைய பேசணும் போல இருக்கு.
எனக்கும் தான் நமக்கு நேரம் சரியில்லை.
ஃபாரின் போனதும் ஃபோன் பண்ணு. 1 இயர் உன்னை பார்க்காம இருக்க போறேன். அட்லீஸ்ட் ஃபோன்லயாவது பேசலாம்.
பண்றேன். எந்த நம்பருக்கு பண்ணும்?
ஐயோ, வீட்டு நம்பருக்கு பண்ணிடாத. கண்ணன் செல்லுக்கு பண்ணு.
ஏர்போர்ட்டுக்கு நீ வருவ, கடைசி என்னை பார்த்துட்டு போகும்போது என்னை பார்த்து நீ கையை அசைச்சுக்கிட்டே இருப்ப. அந்த முகத்தை நினச்சிக்கிட்டே நான் ஒரு வருஷம் நிம்மதியா இருந்துடலான்னு நினைச்சேன். ஆனா இப்போ நீ ஸ்டேஷன்ல டென்ஷனோட பிரிஞ்சு போன முகம்தான் என் ஞாபகத்துல இருக்கு.
1 இயர்ல வந்துடுவேல்ல?
ஷியோர்,
அதுக்கு மேல மெயின்டைன் பண்ண முடியாது.
கண்டிப்பா வந்துடுவேன்.
ஓகே. பாவம் கண்ணன், நமக்கு ஹெல்ப் பண்ண போய் நிறைய ப்ராப்ளம், வீட்டில் வேற திட்டு.
ஓ சாரி, அவசரத்துல அவர்கிட்ட ஒரு thanks கூட சொல்ல மறந்துட்டேன். ப்ளீஸ் அவர்கிட்ட ஃபோனை கூட.
1 செகண்ட். கண்ணன், அமர் உங்ககிட்ட பேசணுமா?
ஹலோ.
Thanks Kannan, எங்களுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டீங்க.
பரவாயில்ல.
நான் கூட விளையாட்டுக்காக ராதிகா கிட்ட உங்களை வில்லன்னு சொன்னேன். உண்மையிலேயே நீங்க ஒரு ரியல் ஹீரோ.
உங்க நிலைமையில நான் இருந்திருந்தா உங்க அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணிருப்பேனாங்கிறது சந்தேகம்தான்.
Passengers bound for US by flight LF173 may please check in now.
Check in time ஆயிடுச்சு. ராதிகா கிட்ட போனை கொடுங்களேன்.
ஹலோ, சொல்லு அமர்.
ராதிகா, நான் அமெரிக்காவுக்கு போய் இறங்கின உடனே உனக்கு ஃபோன் பண்றேன்.
Passengers bound for US by flight LF173 may please check in now.
Bye darling.
அமரை send off பண்ண ஏர்போர்ட் வரைக்கும் போகணும்னு ஆசைப்பட்டேன், அது நடக்கல.
ஐயோ ராதிகா, இப்போ மறுபடியும் ஏர்போர்ட் வரைக்கெல்லாம் போக முடியாது.
இதுக்கு மேல உங்களை சங்கடப்படுத்த மாட்டேன். இவ்வளோ பண்ணதே போதும். ரொம்ப thanks. Okay okay, உங்களுக்கு thanks சொன்னா பிடிக்காது, ஓகேவா? காஃபி கொடுக்கட்டுமா?
இல்லை வேண்டாம்,
பரவாயில்ல, சாப்பிடுங்க. இந்தாங்க இந்தாங்க. அதான் ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடுச்சு, அப்புறம் ஏன் டல்லா இருக்கீங்க?
ப்ராப்ளம் எங்கே சரியாயிடுது, இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
என்ன சொல்றீங்க?
நம்ம ரெண்டு பேர் ஜாதகத்தை எடுத்துட்டு அம்மா புது ஜோசியரை போய் மீட் பண்ணுறேன்னு சொன்னாலே அதான்.
அதுல என்ன, அவரும் ஜாதகத்துல தோஷம், 1 இயர்க்கு கல்யாணம் பண்ணி கூடன்னு சொல்ல போறாரு.
ஜாதகப்படி அது உண்மையாக இருந்தால் பரவாயில்ல, அது உண்மை இல்லையே. ஏதோ நம்ம நாராயண மாமா கிட்ட பணத்தை கொடுத்து தாஜா பண்ணி உனக்காக 1 இயர் டைம் வாங்கினேன். புது ஜோசியர் எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டா? கவலைப்படாத, எவ்வளோ சமாளிச்சாச்சு. இதுக்கு ஒரு வழி கிடைக்காம போயிடுமா?
அலமேலோ, அன்னைக்கு கோத கல்யாணத்துல பிரச்சனை வந்தப்போ பால் பாயசம் வேடின்னு சொன்னனே, <laughs> நாளைக்கு பாதம் கீரே பண்ணிடுறி. அந்த சுந்தரத்துக்கு சரியான சம்மட்டி அடி.
எங்க அண்ணா பத்தி பேசலன்னா உங்களுக்கு தூக்கமே வராதே. அவர் உங்களை கண்டுக்கிறதே கிடையாது. சொல்ல போனா உங்களை நினைச்சு கூட பாக்குறது கிடையாது.
இப்ப அப்படிதாண்டி இருப்பான், பண திமிரு. என் பேச்சை கேட்டு நடந்துட்டு இருந்த வரைக்கும் நன்னா இருந்தான். இப்போ
இப்ப மட்டும் என்ன, அவர் நல்ல குணத்துக்கு எப்பவுமே நன்னா இருப்பார்.
இருப்பான் இருப்பான். ஏண்டி, உங்க அருமை அண்ணன் அவ்வளவு நல்லவனா இருந்தா அவன் வீட்டுல எந்த ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் அதுக்கு ஒரு தடங்கல் வருது, அது ஏன்?
சாப்பிடுறீ.
ஏண்டி, அவனுடைய முதல் விரோதி நானே அவனை பத்தி நியூஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீ பாசத்துக்குரிய தங்கச்சி, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டியோ?
கேட்கலனாலும் சொல்லாம விட மாட்டேன். சொல்லுங்கோ.
கண்ணன் கல்யாணம் நின்னு போச்சான்.
அவனுடைய 2 தம்பிகளுக்கும் கல்யாணம் பண்ணிட்டு தான் இவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஜோசியர் சொல்லிட்டானாம்.
ஏனா?
ஏதோ ஜாதக கோளாறாம். ஏண்டி அன்னைக்கு அந்த பத்மஜா போன்ல என்ன குதி குதிச்சா, அதான் ஆண்டவனா பார்த்து நன்னா தட்டி வச்சான்.
பாத்தியா பாட்டி, எனக்கு கல்யாண பேச்சு ஆரம்பிக்கும் போது குரு பார்வை இல்லைன்னு ஒரு வருஷம் தள்ளி போச்சு. அதே மாதிரி கண்ணனுக்கு கல்யாண பேச்சு ஆரம்பிக்கும் போதும் இப்படி தள்ளி போயிருக்கு. இதுல இருந்து நோக்கு என்ன புரியுறது?
உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாண ராசி இல்லைன்னு தெரிகிறது.
கரெக்ட். மத்தவாளோட கல்யாண ராசி இல்ல, ஏன்னா we are made for each other. இது அந்த பெருமாளோட கணக்கு.